அன்பர்கள் அனைவருக்கும் ஆனந்தமான ஒரு சந்திப்பிலே சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. ஆனந்த வாழ்வு மையம் H L O happy life organisation பெருமையோடு வழங்கும் விகாரி வருஷ புத்தாண்டு நற்பலன்கள். இந்த விகாரி வருஷம் மிக யோகமாக அத்தனை பேருக்கும் இருக்கணும். நவக்கிரகங்கள் ஒரு மனுஷனுக்கு நல்லதையும் கெட்டதையும் கொடுக்கக்கூடியது. அந்த நவகிரகங்கள் இதுவரைக்கும் சில சிரமங்களை கொடுத்திருக்கலாம். இனிவரும் வாழ்க்கையில நவகிரகங்கள் நல்லதையே கொடுக்கணும். கொடுக்கக்கூடிய வரத்தை இறைவன் நமக்கு கொடுக்கணும். அது அம்பாள் பராசக்தி அபிராமி அனுகிரகம் எங்க குழந்தைங்க எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிடைக்கணும்னு அந்த பராசக்தியை மனசார பிரார்த்தனை பண்ணி ஒவ்வொரு ராசிக்குரிய பலன்களையும் இந்த விகாரி வருஷத்துல இந்த தருணத்துல நான் உங்களுக்கு சொல்றேன். மேஷராசி அன்பர்கள், மேஷத்தை பொறுத்தவரையிலும் கடுமையான சோதனைகள், கடுமையான அயர்வுகள், விமர்சனங்கள் இதையெல்லாம் தாண்டி இப்ப நம்ம என்ட்ரி ஆகிறோம் விகாரி வருஷத்துக்குள்ள. நிச்சயமா கவலைப்படாதீங்க. விகாரி வருஷம் ஒரு பொன்மழை பொழியக்கூடிய வருஷமாக நிச்சயமா மேஷராசிக்கு அமையும். அதுவும் குறிப்பா ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு இன்னும் மிக அருமையாக இருக்கும். அதாவது தமிழ்ல சொல்லும்போது ஆனி மாதத்திற்கு பிற்பகுதியில நமக்கு மிக யோகமான காலத்தை இந்த மேஷராசிக்கு பராசக்தி நிச்சயமா கொடுப்பான். புதுவிதமான கணக்குகள் ஆரம்பிப்பீங்க, புது திட்டங்கள் செயல்படுத்துவீங்க, நல்ல கூட்டணிகளோட சேருவீங்க, முற்போக்கு சிந்தனைகள் ஏற்படும். வெற்றி வழிகளை எப்படி நாம வந்து கொண்டு வரலாங்கிறதுக்கான புது முயற்சிகளை ஈடுபடுவீங்க. கூட்டாளிகள் நல்ல சகாயமாக இருப்பாங்க. மாணவ செல்வங்களுக்கு மதிப்பு மரியாதையும் உயரும். படிப்புல ஆர்வம் ஏற்படும். புது சிந்தனைகள் உருவாகும். அதே நேரத்தில் மருத்துவத்துறையில் உள்ளவங்களுக்கு சகாயமான வருஷமாக இந்த ஆண்டு ஏற்பட போகுது. மேஷராசியை பொறுத்தவரையிலும் தொண்ணூறு சதவிகிதம் இந்த விகாரி வருஷத்துல மிக யோகமாகத்தான் இருக்க போகிறது.
நீங்க மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் உதவிகள் செய்யுங்க. அதில் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். உள்ளம் உருகி முருக பெருமான வழிபாடு செய்யுங்க. தினசரி உங்க இடத்துல உங்க வீட்டில் அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணுங்க. தினசரி பண்ண முடியலன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அவசியமா அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணுங்க. மேஷராசிக்கு இந்த ஆண்டு மிக யோகமாக இருக்கும், நல்லதே நடக்கும். அன்பர்களே, ஆனந்தமான வாழ்வு அத்தனை பேருக்கும் அமைய வேண்டும். மேற் சொன்ன பொது பலன் வந்து எல்லாருக்குமே பொருந்தக்கூடியது. ஆனா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையுமே அவங்களுடைய சொந்த ஜாதகம் தான் பேசப்படும். நான் பொது பலனா எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கிறேன். அதுவும் அம்பாள் எனக்கு அனுகிரகம் பண்ணினதை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இதையே உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை தெளிவுபடுத்தணும்னா உங்க ஜாதகத்தை நாம கணிச்சு பார்க்கணும். அப்படி கணிச்சு பார்க்கும்பொழுதுதான் அந்த தசாபுத்தி, லக்னம் இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது முழுமையான நல்ல பலன்களை ஆராய முடியும். அனைவரும் ஜாதகம் வருஷத்துக்கு ஒரு தடவை பார்க்கணும். அப்பதான் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா நம்ம என்ன வழியில போறோம், என்ன செயல் செய்ய போறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை ஏற்படுத்த முடியும். உங்களுக்காக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மதியம் இரண்டு மணியிலிருந்து ஐந்து மணி வரை, மதியம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரை தொலைபேசியில நேரடியாக உங்களை தொடர்பு கொள்ள போறோம். உங்களுக்கு ஆன்மீக சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்தா எனக்கு போன் அடிச்சு பேசுங்க. ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு டு அஞ்சு. ஆனா அந்த நேரத்துல நான் மிதுன ராசியில பிறந்திருக்கேங்க எப்படி இருக்கு அப்படின்னு கேட்காதீங்க. மகர ராசியில பிறந்திருக்கேன் எப்படி இருக்குன்னு கேட்காதீங்க. ஏன்னா அது ஜோதிட சம்பந்தப்பட்ட செய்தி. அதை நான் ஜாதகத்தை பார்த்தாதான் சொல்ல முடியும். பொது பலனை தான் நான் உங்களுக்காக இப்ப கொடுத்துட்டேன். தனிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு சொல்றதா இருந்தா அந்த ஜாதகத்தை எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பி வச்சு எங்க ஸ்டாஃப் உங்களுக்கு என்ன விளக்கம் சொல்றாங்களோ அதுபடி நீங்க நடந்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஜாதகத்தை பார்க்கறேன். ஆனா இது உங்களுக்காக ஆன்மீக சந்தேகங்களை கொடுக்கணும், உங்க ஆன்மீக சந்தேகங்களை நான் தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மதியம் ரெண்டு டு அஞ்சு லைவ்ல உங்களை சந்திக்கிறேன். நீங்க எனக்கு அந்த நேரத்தில் ஃபோன் பண்ணி உங்க சந்தேகங்களை கேட்கலாம். நிச்சயமா பதில் சொல்ல காத்திருக்கிறேன். நல்லதே நடக்கும். ஆனந்த வாழ்வு அத்தனை பேருக்கும் கிடைக்கணும். ஆனந்த வாழ்வு மையம் சார்பா உங்களை சந்தோஷமாக விடைபெறுகிறேன். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். அமோகமா இருக்கணும்.